இதை நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இருபத்தோரு நாளில் எப்படிப்பட்ட சிவியரான அல்சர் இருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் அல்சர் இருந்தாலும் சரி, அல்சர்னால பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, எண்டோஸ்கோப் பண்ண இதனால கேஸ்ட்ரிக் அல்சர்னு சொல்லிட்டாங்க, பெப்டிக் அல்சர்னு சொல்லிட்டாங்க, நாக்கில் புண்ணு, வாயில புண்ணு, தொண்டையில புண்ணு, இரைப்பையில புண்ணு, சிறுகுடல்ல புண்ணு, பெருங்குடல்ல புண்ணு, மலவாயில புண்ணு, எந்த வகையான புண்ணு இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட அல்சர் இருந்தாலும் சரி, பதினஞ்சு நாள்ல நவ மூலங்கள், உள் மூலம், வெளி மூலம், பௌத்திரம், ஃபிஸ்டுலா, ஆனஸ் ஃபிஷர் இருக்குல்ல அது, ரத்த மூலம், சீல் மூலம், எந்த வகையான மூலம் இருந்தாலும் சரிங்க, ஏங்க அது எப்படி வந்திருந்தாலும் சரிங்க, முற்றிலுமாக குணமாயிடும். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அல்சர் பிரச்சனை, நிறைய அல்சர், வயிறெல்லாம் புண்ணாயிடுச்சு, வாயெல்லாம் புண்ணாயிடுச்சு, பேசவே முடியல, வாயெல்லாம் ஸ்மெல் வருது, வயிறெல்லாம் கப கபன்னு எரியுது, கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு திம்முன்னு இருக்கு அப்படின்றீங்க. நாக்கிலிருந்து ஆசன வாய் வரை இருக்கிற எல்லா வகையான புண்களையும் சரியாற்றக்கூடிய, அதாவது சரி பண்ணக்கூடிய ஒரு தெய்வீக மூலிகை உங்களுக்கு இன்னைக்கு வெளிப்படையாக காமிக்க போறேன், சாப்பிட்டும் காமிக்க போறேன். சரிங்களா? அதுதான் என்னன்னா, அதனுடைய பேர் அம்மன் பச்சரிசி. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது எல்லாமே அம்மன் பச்சரிசி தான். இது பாருங்க அரிசி மாதிரியே இருக்கு. இதுதான் இந்த மூலிகையுடைய இனம் காணும் முறை. நெட்டில் நீங்கள் அம்மன் பச்சரிசின்னு போட்டீங்கன்னா கூட வரும். நான் வீடியோவிலும் உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன் பாருங்க. இது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, அம்மன் பச்சரிசி அப்படின்றது. இந்த மூலிகை பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க புண்களை ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இதனுடைய பால் கிள்ளினீங்கன்னா வெள்ளையாக பால் வரும். இந்த பாலை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து மறு இருக்கிற இடத்துல தொடர்ந்து வைக்கும்போது அந்த மறு உதிரும். அதே மாதிரி மங்கு இருக்கிற இடத்துல வச்சு நைட்டில் வச்சுட்டு காலையில் நீங்கள் சோப் போட்டு கழுவிட்டு வரும்போது அந்த மங்கு மறையும். சரிங்களா? எந்த இடத்துல மங்கு இருக்கோ அந்த இடத்துல மங்கு இருக்கிற இடத்துல அந்த பாலை தடவிட்டு நைட்டு தடவிட்டு காலைல எழுந்து கழுவிட்டு வரும்போது மங்கு மறையும். ஆனால் இது கண்ணில் படாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மூலிகை காலையில் ஒரு கைப்பிடி எடுத்து வெறும் வயிற்றில் நல்லா கடிச்சு மென்று சாப்பிட்டு தொடர்ந்து மோர் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இருபத்தோரு நாளில் எப்படிப்பட்ட சிவியரான அல்சர் இருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் அல்சர் இருந்தாலும் சரி, அல்சர்னால பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, எண்டோஸ்கோப் பண்ண இதனால கேஸ்ட்ரிக் அல்சர்னு சொல்லிட்டாங்க, பெப்டிக் அல்சர்னு சொல்லிட்டாங்க, கேடு இருக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க அமிலம் ரிஃப்ளெக்ஸ் ஆகுது, வயிறு வீங்கிருச்சு, வயிறு பார்த்தீங்கன்னாக்கா கேஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு, வயிறில் சாப்பிட்டா தண்ணியே குடித்தாலும் வயிறு எரியுது, அந்த கண்டிஷனில் இருக்குது, நாக்குலேருந்து ஆசன வரையும் ரன்னமாக ஆயிடுச்சு, புண்ணாயிருச்சு, வேதனையாக இருக்குது அப்படின்னாக்க முற்றிலுமாய் இருபத்தொரு நாள் நான் சொன்ன மாதிரி சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், முற்றிலுமாக குணமாயிடுங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் சாப்பிட்டு பாருங்க. இந்த அம்மன் பச்சரிசிலையை எப்படி சாப்பிடணுன்ற வீடியோ இப்போ உங்களுக்காக காமிக்கிறேன். அப்படி தான் சாப்பிடணும். வாங்க அது எப்படி சாப்பிடுறதுன்னு காமிக்கிறேன். இதை நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா அரிசி மாதிரி சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இப்படி அல்சர் இருக்குங்க வெறும் வயிற்றுல, வெறும் வயிற்றுலனா ப்ரஷ் பண்ணிவிட்டு உடனே சாப்பிட்றது. சாப்பாட்டுக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னால் சாப்பிட்றதுக்கு ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்றதா சாப்பாட்டுக்கு முன்னாடி. நான் சொல்கிறது வெறும் வயிற்றுல ப்ரஷ் பண்ணிட்டு உடனே சாப்பிட்றது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, பேசக்கூட முடியல. இதை முதல்ல சாப்பிடலான்னு போல் அந்த எண்ணம் தோணுது. இப்போ நல்லா கடிச்சு மென்று சாப்பிடணும். நேர்களே, இந்த மூலிகையே இப்படி தான் சாப்பிடணும். சாப்பிட்டீங்கன்னா காலை வெறும் வயிற்றுல ஒரு கைப்பிடி எடுக்கிறீங்க, சாப்பிட்டு ஒரு அரை லிட்டர் மோர் நல்லா நீங்களே சிலிப்பி வெண்ணெய் எடுத்து வச்சு மோரை குடிக்கிறீங்க. குடிச்சிட்டு அந்த இருபத்தோரு நாளும் உப்பு புளி காரம் பார்த்தீங்கன்னாக்கா அரை புளி அரை உப்பு அரை காரம் இருக்கிற உணவுகளாக சாப்பிடணும். முக்கியமாக கஞ்சி சாப்பிட்றது ரொம்ப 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 நல்லது. காரத்துக்கு பார்த்தீங்கன்னா மிளகு சேர்த்திக்கோங்க, பச்சை மிளகா வர மிளகா சேர்த்திக்க கூடாது. இஞ்சி காரம் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா திப்பிலி காரம் சேர்த்திக்கலாம். சரிங்களா? இதோட அந்த இருபத்தோரு நாளும் வெண்பூசணி இருக்கு இல்லையா, திருஷ்டி பூசணிக்காய், அதில் செய்யப்பட்ட கூட்டு பொரியல் அது மாதிரி குழம்பு இது மாதிரி சாப்பிட்டு வரணும். சரிங்களா? அதே மாதிரி நல்லா கொல கொலன்னு வேக வச்சு சீக்கிரமாக செரிமானம் ஆகக்கூடிய மாதிரி உணவுகளை சாப்பிட்டு வரணும். தவிர்க்க வேண்டிய உணவுகள் நான்வெஜ் எடுக்கக்கூடாது, உப்பு புளி காரம் அதிகமாக எடுக்கக்கூடாது, அதே மாதிரி போதை பழக்கங்கள் பயன்படுத்தக்கூடாது, வறுத்தது பொரிச்சது ஆயில் ஐட்டம் நிறைய பயன்படுத்தக்கூடாது, காரமான உணவுகள் பயன்படுத்தக்கூடாது, அதே மாதிரி புளிப்பான உணவுகள் அதிகமாக பயன்படுத்தக்கூடாது, இளநீர் வெறும் வயிற்றில் கம்பல்சரி குடிக்கவே கூடாது. சரிங்களா? இது வந்து அல்சர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு நல்லா புரிஞ்சுங்களா? அல்சர் கம்ப்ளைண்டா இனி கவலைப்படக்கூடாது. நான் பயப்பட்டு ஐயோ அல்சர் வந்துருச்சு நான் என்ன பண்ணுவேன், ஒன்றும் பயப்பட வேண்டாம், இருக்கவே இருக்கு. பார்த்தீங்கன்னாக்கா அம்மன் பச்சரிசி இந்த இலையை நான் சொன்ன மாதிரி இருபத்தொரு நாள் சாப்பிட்டு வரணும். இது மாதிரி பத்திய முறைகள் இருக்கணும். அதே மாதிரி புளிப்பான பழங்கள் எடுக்கக்கூடாது. அதாவது விட்டமின் சி புளிப்பான பழங்கள் நிறைய எடுக்கக்கூடாது. அதுவும் பார்த்தீங்கன்னா புண்ணை உண்டாக்கும். இளநீர் குடிச்சிங்கனாலையும் புண்ணை அல்சரே உண்டாக்கும். ஃபிஸ்டுலா ஆனஸ், அந்த ஃபிஸ்டுலா இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாகிடும். இது அல்சர் உள்ளவங்க சாப்பிட வேண்டிய வழிமுறைகள். சரிங்களா? இதுவே பைல்ஸ் உள்ளவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதே மாதிரி இலை இப்போ பாரு நான் எடுத்தேன் பார்த்தீங்களா, இந்த இலை எடுத்திருக்கேன்ல, இது மாதிரி ஒரு கைப்பிடி எடுத்து ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு பத்து சின்ன வெங்காயம் வச்சு நல்லா இடித்து, ஒன்று மதியமாக இடித்து காலையிலே வெறும் வயிற்றுல, சாயந்தரம் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு மோர் குடிக்கணும். மோர் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா பதினஞ்சு நாளில் நவ மூலங்கள், உள் மூலம், வெளி மூலம், பௌத்திரம், ஃபிஸ்டுலா, ஆனஸ் ஃபிஷர் இருக்குல்ல அது, ரத்த மூலம், சீல் மூலம், எந்த வகையான மூலம் இருந்தாலும் சரிங்க, ஏங்க அது எப்படி வந்திருந்தாலும் சரிங்க, முற்றிலுமாக குணமாயிடும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இது சாப்பிட்டா அந்த குணம் வருங்க. ஏங்க நல்லா புரி நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்கிறத நீங்கள் கேட்டு காதில் வாங்கினா குணமாகாது, சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் குணமாகும். ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்க்கணும், சரிங்களா? அதே மாதிரி குழந்தை பேர் பெற்ற பின்னாடி குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு இந்த அம்மன் பச்சரிசி மூலிகை, அதாவது இந்த கீரை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து பால் சுரக்கிறதுக்கு, அதிகமாக பால் சுரக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணும். இதை கிள்ளனிங்கன்னா பார்த்தீங்கன்னா வெள்ளையாக பால் வரும் பாருங்க, சரிங்களா? இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதில் மருத்துவ குணம் இருக்குது. இதை சாப்பிடும்போது அதிகமாக பால் சுரக்கும், குழந்தைகளுக்கு போதுமான அளவு பால் கிடைக்கும், சரிங்களா? இதையும் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் கூட்டாக செ செஞ்சு சாப்பிட்லாம், பொரியலாக செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை பச்சையாக சாப்பிட்லாம், அப்படி சாப்பிட்லாம். இதில் எந்த நச்சு கழிவுகளும் எதுவுமே இல்லை. என்ன நீங்கள் சாப்பிடும்போது பின்னாடி முன்னாடி நல்லா பார்த்துட்டு இது பண்ணுங்கள். சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும், வண்டுகள் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த எட்டுக்கால் பூச்சி பார்த்தீங்கன்னா கூடு கூண்டு கட்டியிருக்கும், இது மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் சுத்தம் பண்ணி சாப்பிடணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இனி அல்சரு கவலைப்பட வேண்டாம், இருக்கவே இருக்குது அம்மன் பச்சரிசியில். காலைல வெறும் வயிற்றுல சாப்பிட்றீங்க, இருபத்தொரு நாள் சாப்பிட்றீங்க, நான் சொன்ன இந்த வழிமுறைகளை கடைப்பிடிக்கிறீங்க. இதோடு சேர்த்து உதயம் பட்டை இருக்குல்ல, அந்த உதயம் பட்டை கஷாயம் ஒரு நாளைக்கு ஒரு முறை கம்பல்சரி குடிச்சிட்டு வரணும். குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இருபத்தொரு நாளில் எப்படிப்பட்ட சிவியர் அல்சர் இருந்தாலும் சரியாக போகும். உதயம் பட்டை கஷாயம் எப்படி தெரியுமா? உதயம் பட்டையை வெட்டி நல்லா இடித்து நைட்டு மோரில் ஊற போட்டுரும். ஊற போட்டு நைட்டெல்லாம் ஊறி காலையிலலாம் ஊறி மதியம் அதை வந்து இருத்து குடிக்கணும். குடிச்சிட்டு வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட சிவியரான அல்சர் இருந்தாலும் சரியாக போகுங்க. சீரக சம்பா அரிசி கஞ்சி நல்லா ஹெல்ப் பண்ணும். இல்லைன்னா மல்லிப்பூ, அதாவது தூய மல்லி அரிசின்னு ஒரு அரிசி இருக்குது, அந்த அரிசி மல்லிப்பூ மாதிரியே இருக்கும். அந்த அரிசி கஞ்சி நீங்கள் தொடர்ந்து குடிச்சிங்கனாக்க இந்த அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும், சரிங்களா? அதே மாதிரி மாதுளம் பழம் இருக்கு இல்லையா, அதை வந்து தோலோட செதையோட விதையோட மிக்சியில் போட்டு அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி அந்த சாறை குடிக்கணும். அது குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அல்சர் குணமாகும். இப்படி நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை உடம்புக்கு ஒத்துக்காத பொருளை ஒதுக்கி வச்சுட்டு உங்கள் உடம்புக்கு, அதாவது உங்கள் புண்ணு இருக்குல்ல, அல்சர் இருக்கு இல்லையா, அல்சரு, சிறுகுடல், பெருங்குடல் இன்ஃபெக்ஷனு, புண்ணு, வாயில புண்ணு, தொண்டையில புண்ணு, இந்த உணவுகள் எடுக்கும்போது உங்களுக்கு ஒத்துக்குச்சுன்னா அந்த உணவுகளை சாப்பிடுங்க. ஒத்துக்காத உணவுகளை தயவு செஞ்சு எடுக்க வேண்டாம். இது வந்து எங்களுடைய அனுபவத்தில் எங்களுடைய கிராமப்புறங்களில் அல்சரா நாலு இலை அம்மன் பச்சரிசி பிடிங்கி சாப்பிட்றா ஒரு வாரத்துக்கு அப்படின்னு சொல்லி வழக்கு முறையில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நடைமுறையில் இருக்கிற ஒரு அற்புதமான மூலிகை. சரிங்களா? நான் எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டேன், என்ன பத்தின்னு சொல்லிட்டேன், அது எப்படி கடைப்பிடிக்குதுன்னு சொல்லிட்டேன். உங்கள் கையில் தான் இருக்குது, சாப்பிட்டு பலனடிங்க. ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், ஐயா எங்களுக்கு நாங்கள் சிட்டியில் இருக்கோம், பச்சையே கிடைக்காது, என்ன பண்ணலன்னா அம்மன் பச்சரிசி பவுட்ரு கிடைக்கும், அதை வாங்கி கஷாயம் பண்ணி குடிங்க, இல்லை மோரில் கலந்து குடிச்சிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ரிசல்ட் இருக்கும். மலச்சிக்கல் வராது, அல்சர் இருக்காது, நாக்கில் புண்ணு, வாயில் புண்ணு, தொண்டையில் புண்ணு, இரைப்பையில் புண்ணு, சிறுகுடலில் புண்ணு, பெருங்குடலில் புண்ணு, மலவாயில் புண்ணு, எந்த வகையான புண்ணு இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட அல்சர் இருந்தாலும் சரி, முற்றிலுமாய் குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இந்த அம்மன் பச்சரிசி மூலிகை. நிச்சயமாகவே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. யாரோ ஒருத்தருக்கு இது பயனுள்ளதாக கண்டிப்பாக இருக்கும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.